குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வசதிகளோட நாம் இங்கே 7 ஃபீட் காம்பவுண்ட் வாலோட இங்கே உங்களுக்கு வீட்டு மனைகளை நாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வெறும் ஸ்கொயர் ஃபீட் 1190 ரூபாயில் என்விரான்மெண்ட் ப்ரொடக்ஷன், அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இந்த பிளாட்ஸ் கிடச்சிட்ருக்குங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்கள் ப்ராப்பர்ட்டியை 0 கமிஷனில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி. சேலம் மக்களை, அயோத்தியப்பட்டினம் டு பாலப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்பவுமே அருகாமையில் உங்களுக்கு ஒரு பிளாட் வேணுமா? ஒவ்வொரு 15 நிமிஷத்துக்கும் இங்கே உங்களுக்கு பஸ் ஸ்டாப் அவைலபிளாக எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிமிட ட்ராவலில் நம்ம வீட்டுமனை பிரிவை நீங்கள் அடைஞ்சிடலாம். நம்மளுடைய பிரம்மாண்டமான கேட்டட் கம்யூனிட்டி என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோடையும் 33 ஃபீட் தார் ரோடோடவும் உங்களுக்கு குவாலிட்டியாக இந்த வீட்டுமனை பிரிவு கிடைக்குது. நம்மளுடைய வீட்டுமனை பிரிவில் ட்ரைனேஜ் பக்காவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட தேவையில்ல. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ பிளான்டேஷன், எவ்ரி 100 ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு, இபி போஸ்ட்டும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பைப் லைன், அதாவது குடிநீர்.